Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். வார்டில் ஒரு பகுதிக்கு மட்டுமே சாலை போடப்பட்டதால் மற்றொரு பகுதியினர் ஆவேசம். புதியதாக கட்டப்படும் கழிவறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டில் கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக சாலை வசதியின்றி அப்பகுதி மக்கள் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் சில இடங்களுக்கு மட்டும் சிமெண்ட் சாலை போடப்பட்டது. அந்த வார்டில் முன்னதாக கட்டப்பட்டுள்ள பொது கழிவறை பழுதடைந்து இடிந்து விழும் சூழலில் உள்ளதால் 16வது வார்டு கவுன்சிலரிடம் அப்பகுதியை சேர்ந்த மக்கள் புகார் அளித்தனர். பொன்னேரி நகராட்சியில் 16வது வார்டு கவுன்சிலர் நகர்மன்றத்தில் இது குறித்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு கழிவறை கட்டுவதற்கான ஒப்புதலை வழங்கி கட்டுமான பணியில் ஈடுபடும் போது கழிவறை கட்ட வேண்டும் என ஒரு தரப்பும், கழிவறை கட்டுவதற்கு முன்பாக சாலை அமைத்து தர வேண்டும் என மற்றொரு தரப்பும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். 16வது வார்டு கவுன்சிலரின் கணவர் சிலம்பரசன் 40 நாட்களுக்குள் சாலை அமைத்து தரப்படும் என்று வாக்குறுதி வழங்கினார். கழிவறை கட்டிய பின்பு சாலை அமைத்து தர மாட்டார்கள், ஆகவே சாலையை அமைத்த பிறகு கழிவறை கட்டுங்கள் என இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் 16வது வார்டில் கட்டப்படும் கழிவறைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
நோண்டி எடுக்க தொட்டு இப்போ இந்த காவா தண்ணியெல்லாம் அங்கே போகுது. அந்த தண்ணியே அந்த பள்ளத்துக்கு போகலன்னா இந்த தெரு ஃபுல்லாக ஒரே நாஸ்தியாக தான் இருக்கும். நாங்கள் எப்படி சார் போகிறது வர்றது? பிள்ளைங்களை எந்த வகையில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ ஸ்கூலுக்கு போகிறதோ இல்லை வயசானவங்க அப்படி நடந்து கூட போக முடியல. 3 வாட்டி நான் அந்த தெருவில் ஊந்துருக்குறேன். எத்தனை பேர் பைக்கு போட்டு ஊந்துருக்காங்க தெரியுமா? நாங்களும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறோம். ஒரு பக்கம் ரோடு போட்டாங்களே, மறுபக்கமாக போடணுன்ற ஒரு எண்ணம் வராதா? லெட்டின் பாத்ரூம் கட்டணுன்னு தான் எண்ணம் வருமா? இருக்கிற லெட்டின் பாத்ரூம் சுத்தம் பண்ணி விடக்கூடாதா? என்ன சார், முதல்ல எதை செய்யணும்னு சொல்ல சொல்லு. இதுக்கு தான் நாங்கள் வாதாடுறோம். அவங்க கட்டுறதுக்காக நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணல. இப்போ எங்களுக்கு ரோடு வேணும். எதையா செய்யணும் சார், நாங்கள் அதை தான் கேட்குறோம்.
ஃபர்ஸ்ட் ரோடு போட்டுட்டு அதுக்கப்புறமா
எத்தனை பேர் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் தெரியுமா? இதோ இந்த தம்பி எத்தனை வாட்டி ஊந்துருக்கிறாரு தெரியுமா? நாங்கள் ஊந்தவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம். அப்படி மிஞ்சி போனால் அந்த சமூக கூடத்துல வெட்டி விடுவோம். இப்போ அந்த வாங்க அந்த பள்ளத்தையே போய் பாருங்க. அந்த வயல தண்ணி போகலன்னா அப்போ கேளுங்க எங்களை.
பள்ளத்தில் வந்து பாருங்க, என் வீட்டு பள்ளத்தில் ரோட்டு தண்ணி ஃபுல்லாக என் வீட்டில் தான் வந்து நிறையுதுப்பா. சந்தேகம் வந்தால் வந்து பாருங்க.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து பாத்ரூம் கட்டுறாங்க, நாங்கள் அதை கேட்கவே இல்லை. எங்களுக்கு வந்து ரோடு அத்தியாவசிய தேவை, அதுதான். பிள்ளைங்களை கூட்டின்னு போக முடியல, வர முடியல. ஒரு எமர்ஜென்சினா ஒரு ஆட்டோக்கார் வர மாட்டேன்றாங்க. ஒரு சிவராஜ் தெரியல, நாங்கள் வர முடியாது.